அச்சத்தில் உறைந்துள்ள கிராம மக்கள். நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள கல்லக்கொரை கிராமம் இயற்கையில் கொஞ்சம் அதிகமான விவசாயம் மற்றும் தேயிலை பணிகளை மேற்கொள்ளும் ஒரு கிராமமாக திகழ்கிறது. இந்த கிராமம் பகுதிகளை சுற்றி தேயிலை தோட்டங்களும் சிறிய அளவிலான வனப்பகுதிகளும் உள்ளதால் அவ்வப்பொழுது வனவிலங்குகள் கிராமங்களை ஒட்டியுள்ள பகுதிகளிலும் கிராமப்புறங்களிலும் உலா வந்தது. அந்த வகையில் சமீப தினங்களில் இந்த கிராமத்தை சுற்றிலும் சிறுத்தை மற்றும் கரடிகளின் நடமாட்டம் அதிகமாக உள்ளது என்று கவலை தெரிவிக்கின்றனர் கிராம மக்கள். கடந்த 2 தினங்களுக்கு முன்பு இந்த கிராமத்தில் கோகுல் என்பவரது கொட்டகையில் ஈன்று 15 நாட்களே ஆன கன்று குட்டியை சிறுத்தை இழுத்துச் சென்றுள்ளது. இதனால் பசுமாடுகளும் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளதாக கவலை தெரிவித்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து நேற்று நள்ளிரவில் சிறுத்தை கணேஷ் கண்ணன் என்பவரது கொட்டகையிலிருந்து கன்று குட்டியை தாக்கியுள்ளது. தொடர்ந்து சிறுத்தை நடமாட்டம் அதிகரித்து வருவதால் இப்பகுதி மக்கள் மிகுந்த அச்சத்திற்கு உள்ளாகியுள்ளனர். பொதுமக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் பாதைகளிலும் கிராமப்புறங்களில் சிறு குழந்தைகள் மற்றும் வயதானவர்கள் கிராமங்களில் வசித்து வருவதால் சிறுத்தை நடமாட்டத்தை கண்டறிந்து வனத்துறை சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து கள்ளக்குறை கிராமத்தை சேர்ந்த கணேஷ் கண்ணன் கூறுகையில், நான் 40 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கிராமத்தில் வசித்து வருகிறேன். 30 ஆண்டுகளாக கால்நடைகளை வைத்துள்ளேன். இதனால் வரையிலும் காட்டு விலங்குகள் நடமாட்டம் அதிகமில்லை. பள்ளி குழந்தைகளும் பல்வேறு பகுதிகளில் விளையாடி வருவதால் சிறுத்தைகள் மற்றும் கரடிகள் அச்சுறுத்தல் உள்ளது. கடந்த 3 தினங்களுக்கு முன்பு சிறுத்தை ஒன்று கன்று குட்டியை தாக்கியதால் கவனத்துடன் தான் இருந்தோம். ஆனால் நேற்று நள்ளிரவில் என்னுடைய கன்னுக்குட்டியையும் தாக்கியுள்ளது. நாய் சிறுத்தை அவ்வப்பொழுது கிராம பகுதிகளுக்குள் வந்து செல்கிறது. மாடுகளை வேட்டையாடும் சிறுத்தை ஒரு வார காலமாக கன்றுக்குட்டிகளை வேட்டையாடுவதால் கூண்டு வைத்து சிறுத்தையை பிடிக்க வேண்டும் என்று தெரிவித்தனர். மேலும் கள்ளக்குறை கிராமத்தை சேர்ந்த கோகுல் ஆனந்தன் தெரிவிக்கையில், நான் 2 கறவை மாடுகளை வைத்துள்ளேன். எனது மாடு கன்றுக்குட்டி இன்று 15 நாட்களில் கொட்டகைக்குள் புகுந்து கன்றுக்குட்டியை சிறுத்தை தூக்கிச் சென்றது. இதுகுறித்து தகவல் தெரிவிக்கும் பொழுது காட்டு விலங்குகள் வேட்டையாடுவது சகஜம்தான் என்பதைப் போல தெரிவிக்கின்றனர். ஆனால் எங்களது வாழ்வாதாரமே இந்த கறவை மாடுகள் தான். சிறுத்தையை கண்ட பயத்தில் மாடுகள் பால் கூட கறப்பதில்லை. அனைவருமே விவசாயம் மற்றும் கூலி வேலைக்கு செல்பவர்கள் தான். வனவிலங்குகள் அச்சுறுத்தினால் நாங்கள் என்னதான் செய்வது? கன்றுக்குட்டியை பிடித்துச் சென்ற அந்த நாளில் கால் தடத்தை வைத்துதான் பெரிய சிறுத்தை என்பதை கண்டுகொண்டோம். அதன் பிறகு கிராமவாசிகளும் விவசாய பணிகளுக்கு செல்ல அச்சத்தில் தான் உள்ளனர். அரசு துறை அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து சிறுத்தையை பிடிக்க வேண்டும், எங்களது வாழ்விற்கு வழிகாட்ட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.